தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் பதவியேற்பு விழாவிற்கு தலைமை ஏற்று த- நடத்தி கொண்டிருக்கும் மேனாள் இளைஞர் காங்கிரசின் தலைவர் அருமை தம்பி லெனின் பிரசாத் அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் ஜெயமீனா முருகானந்தம் அவர்களை, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் பாக்கியராஜ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர்கள் என் அருமை சகோதரர் லீடர் கே அறிவழகன் அவர்களை, அருமை சகோதரர் கிறிஸ்டோபர் திலக் அவர்களை, மேனாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் அண்ணன் தங்கபால் அவர்களை, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் பொருளாளர் டாக்டர் ரூபியார் மனோகரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்து விட்டு சென்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களை, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை மற்றும் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் யூத் காங்கிரசின் நாயகனாக என்றும் விளங்கிக் கொண்டிருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த லாரன்ஸ் அவர்களை, எஸ்சி துறையின் தலைவர் தம்பி ரஞ்சன் குமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய அணி தலைவர்களை, இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் திரு ராம்மோகன் அவர்களை, திரு அருள் பத்தை அவர்களை, திரு டி செல்வம் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சுரேஷ் ஹெக்டே அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டு மாணவர்களை பேராசிரியர் எப்படி வழிநடத்துவாரோ அப்படி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சாரிகா அவர்களை, அந்த அம்மா அப்பதான் பாக்குறேன் உட்காரவே மாட்டாங்க, ப்ரொஃபசர் மாதிரி டீச் பண்ணிட்டே இருக்காங்க, ஒழுங்கா நடத்துங்கடா ஒழுங்கா நடத்துங்கடா, கரெக்ட். மற்றும் வெற்றி பெற்று வந்திருக்கின்ற அருமை சகோதரர்கள் துணைத் தலைவராக இருக்கின்ற அருண் பாஸ்கர் அவர்களே, திரு தினேஷ் அவர்களே, அரவிந்த் மணிரத்தினம் அவர்களே, மதன்ராஜ் அவர்களே, லிங்கேஷ் அவர்களே, என்ன பேர் என்னப்பா அது, அபினீஷ் அவர்களே, கிருத்திகா அவர்களே, தீபிகா அவர்களே, ஜெயமீனா அவர்களே, ஜெனரல் செக்ரட்டரி நரேஷ் அவர்களே, அசோக் அவர்களே, ஹலீம் புகாரி அவர்களே, சரி, எல்லோருடைய பெயரை சொன்னதாக எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி.
இளைஞர்கள் தான் நாளைய தலைமுறையை உருவாக்கப் போகின்ற ஒரு மாபெரும் சக்தி. இந்த சக்தியை யார் கண்டுபிடித்தார்களோ இல்லையோ, ரொம்ப தெளிவாக கண்டுபிடித்தவர் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இளைஞர்களை வைத்துத்தான் இந்த தேசத்துடைய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ் காந்தி, இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் உருவாக்கிய பேரியக்கம் இது. இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இதை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்து எல்லா தியாகங்களையும் தலைவர்கள் சொன்னது போல செய்து வருகிறார். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறார், அரவணைக்கிறார், அன்போடு இருக்கிறார். ஆனால் அதை பார்த்து நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளும் பதிவுகளும் நிறைய இருக்கின்றன. இளைஞர்கள் என்றால் ஆக்ரோஷமாக இருக்க வேண்டும், இளைஞர்கள் என்றால் கருணை இருக்க வேண்டும், இளைஞர்கள் என்றால் சகோதர பாசம் இருக்க வேண்டும், இளைஞர்கள் என்றால் எல்லோரையும் அரவணைத்து என்னுடைய குடும்பம், என்னுடைய தேசம், என்னுடைய கட்சி, என்னுடைய மக்கள், என்னுடைய மண் என்று நேசிக்க வேண்டும். இளைஞர்கள் என்றால் கும்பலாக சேர்ந்து கொண்டு யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதெல்லாம் இளைஞர்கள் கிடையாது. சிங்கம் தனியா வரேன்னு சொல்லுவாங்க, கும்பல் சேர்ந்துட்டா அதுக்கு பேர் வீரனா? அப்படிலாம் செய்யக்கூடாது. நாம் யாருடைய அடிச்சுவட்டில் அரசியலை எடுத்து செல்லுகிறோம்? மகாத்மா காந்தியடிகள் அகிம்சைக்கும் இந்த தேசத்திற்கு அகிம்சை என்பதை சொல்லிக் கொடுத்தவர். உலக நாடுகள் எல்லாம் நாடு விடுதலை அடையும் போது என்ன சொன்னார்கள்? இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்தானா? தன்னை ஒருவன் சுட்டுக் கொல்லுகிறான், சுட்டுக் கொல்லுகின்ற துரோகியை பார்த்து, நயவஞ்சகனை பார்த்து அவனை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று ஒரு மனிதன் சொல்லுகிறான் என்றால் இப்படிப்பட்ட ஒரு தலைவன் உலகத்தில் எங்கேயாவது இருக்க முடியுமா என்று உலக நாடுகள் சொன்னன. அவருடைய இறப்பிற்கு ஒரு ஒரு உலக நாட்டு தலைவர்களும் செய்திகளை அனுப்புகிறார்கள். இரங்கல் செய்தி என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு மனிதன் வாழ்ந்தான், இறந்தான், இதுதான் வரலாறு. ஆனால் இறந்த போதும் இந்த மண்ணில் மனிதர் உள்ள வரை உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்றால் அது மகாத்மா காந்தியடிகள் சொன்னாங்க. இப்படி ஒரு மனிதன் எலும்புமாக நரம்புமாக சதையில்லாமல் உடம்பில் இந்த தேசத்திற்காக உழைத்த அவரை நாம் உள்வாங்கி இருக்கிறோம். நம்ம கிட்ட எங்க வைலன்ஸ் புத்தி வரணும்? நீ வயலன்ஸ் புத்தி யாருக்காவது வந்துருச்சுன்னா அவன் காந்தியவாதி கிடையாது, காங்கிரஸ்வாதி கிடையாது. அவன் ஏதோ திட்டமிட்டு தனிமைப்படுத்தப்பட போகிறான், அவனே அவனை தனிமைப்படுத்திக்குவான். இதுதான் நான் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்துல சேர்ந்ததுல இருந்து கடந்த காலத்துல நான் பார்த்துட்டு வரேன். அரவணைக்க கற்றுக்கொள்ளுங்கள் இளைஞர்கள் அனைவரும். அது சூர்யா ஆகட்டும், லெனின் பிரசாத் ஆகட்டும், எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள். அஞ்சு வரலாம் ஒன்னா இருக்கிறது இல்ல, ஒண்ணு நெட்டையா இருக்கும், ஒண்ணு குட்டையா இருக்கும். குட்டையா இருக்கிறதை நம்ம விட்டு விட முடியாது, சேர்ந்து தான் எடுத்துட்டு போகணும்.
ஒருத்தன் ரொம்ப விபரம் இல்லாம இருப்பான், மாட்டிக்குவான். நான் சிறையில போகும்போது நான் பொது கணக்கு குழு தலைவரா இருக்கேன். சிறையில ஒவ்வொரு சிறைவாசியும் கேட்பேன், எத்தனை வருஷம்? இருபத்தி நாலு வருஷம். நீ எத்தனை வருஷம்? பதினாறு வருஷம். அண்ணா பிறந்த நாளுக்கெல்லாம் உங்களை விடலையா? எழுபத்தைந்தாவது பொன் விழா சுதந்திரம் அடைந்த அப்ப விடலையா? உடலைங்க. என்னான்னு கேட்டா அவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. ஏவனோ ஒருத்தன் கீ கொடுத்துருப்பான், பாப்பா என்ன கையை வச்சுட்டான், ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். இவரோட நண்பனுக்காக ஓடுவார். நண்பனுக்காக நீ எதுக்காக ஓடணும்? நண்பனை அரவணைக்க கற்றுக்கொள்ளணும், நண்பனை முழு மனிதனாக ஆக்க கற்றுக்கொள்ளணும். நண்பன் வந்து கூப்பிட்டா நீ கத்தி எடுத்துட்டு போனா என்னாச்சு? இருபத்தி நாலு வருஷம் ஜெயில்ல. அதை கூட சொல்றான், நான் தாக்கணும்னு தாக்கலன்னு எல்லாம் அடிச்சானுங்க, என் கையில வந்து ஒரு பொருள் மட்டும் தான் இருந்தது, என்னையும் சேர்த்துட்டாங்க வழக்குல. எப்பவுமே சொல்றேன், வயலன்ஸ் எவன் ஒருத்தர் ஏற்படுத்த முயற்சிக்கிறானோ அவனுக்கு எதிராகத்தான் இந்த உலக வரலாற்றில் எல்லா புத்தகங்களையும் படித்திருக்கேன், திரும்பி இருக்கு. அது யாரையும் உன்னையும் தாக்காது. தன்னுடைய வாழ்க்கையை ஒருத்தவன் அழித்து அழித்துக் கொள்ள வேண்டும், பிறர் அழிக்க முடியாது. அவனுக்கு இந்த கிறுக்கு புத்தி வயலன்ஸ் வந்தாங்க தானா அழிஞ்சு போயிடுவான். அவன் சும்மா இருக்காது. இன்னைக்கு ஏராளமான ஆயிரக்கணக்கான சிறைவாசிகளை நான் வந்து பார்த்திருக்கேன். இருநூறு சிறைவாசிகள் குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம் நாம. அதை நம்முடைய தலைவர் பெருமக்கள்லாம் இங்கிருந்து செஞ்சாங்க. அதை அந்த இருநூறு குடும்பத்தையும் போய் பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். எங்க பிரச்சனை, ஏன் இந்த குடும்பம் ரோட்ல நிக்குது அப்படின்னா, ஓஹோன்னு வாழ்ந்தார். ஒரு ஒரு கைதி ஒரு கதையை சொல்றேன். அவர் கார்ல தான் போவார் எல்லா இடத்துக்குமே. எங்க போறதுக்கு? டாய்லெட் போறதுக்கு ராயபுரத்துல இருந்து கார் எடுத்துட்டு தாஜ் கோரமண்டலுக்கு வருவாராம். அப்படியாப்பட்ட ஒரு குடும்பம் நீங்க ரோட்ல நிக்குது. என்ன ஆச்சு? வழக்குக்கே செலவு பண்ணிட்டோம். என்ன காரணம்? அவர் வயலன்ஸ்ல போயிட்டார். அவர் ஒரு காந்தியவாதியா இருந்தாருன்னா, காங்கிரஸ்வாதியா இருந்தாருன்னா அப்படி போயிருப்பாரா? அதனால இளைஞர்களுக்கு தம்பி சூர்யா அவர்கள் போதிப்பது மகாத்மா காந்தியுடைய புத்தகத்தை எல்லோருக்கும் படிக்க சொல்லுங்க. அவருடைய சுய சரிதத்தை எழுதியிருக்கிறார். அதை படிச்சா ஒரு மனிதன் முழு மனிதன் ராகுல் காந்தியோட உண்மையான தோழனாக தொண்டனாக தொடர்வதாக இருக்கும். அதைத்தான் நாம் கற்றுக் கொடுக்கணும். கல்லூரியில பருவ காலத்துல பஸ் டேல போறது, தாக்கிக்கிறது ஒண்ணு ஒண்ணுன்னா அதனுடைய பருவ நிலை அது. நீ தலைவனாக ஒருவன் உருவாகி விட்டால் அந்த பக்கம் நம்ம போகவே கூடாது. போனால் அது யாருக்கு? இங்க உட்கார்ந்து இருப்பவர்களுக்கோ தலைவர் பெருமக்களுக்கோ எனக்கோ எந்தவித பாதிப்பும் கிடையாது. உங்களை அந்த பாதிப்புக்குள் நீங்கள் ஆளாக்கி கொள்ளக்கூடாது, நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, நீங்கள் சிக்கலில காலம் போல அதுல தவிக்க கூடாது. அந்த பார்வையில தான் ஒரு தலைவனுடைய பார்வையா இருக்கணும். இப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து என்கிட்ட மேல சொன்னார், சார் நான் எல்லா ஃபுட்டேஜும் எடுத்துட்டேன், என் கேமராவை அடிச்சுட்டாங்க, தாக்கிட்டாங்கன்னாரு. இப்ப தங்கபாலன் சொன்னேன், எனக்கு ஏழு நாட்களுக்குள் அந்த ஃபுட்டேஜை வாங்கி கொடுக்குறேன், காலையில பார்த்து நீங்க ஒரு அறிக்கை கொடுங்க, யூத் காங்கிரஸ் தனியா விசாரணை நடத்துங்க. நான் ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாழ்ந்தான்றது அர்த்தம் கிடையாது. ஒரு மனிதன் வாழும்போது என்ன செஞ்சுட்டு போனா அதுதான் வாழ்க்கை.
அவன் நூறு வயது வாழ்ந்தானா, எண்பது வயது வாழ்ந்தானா, அறுபது வயது வாழ்ந்தானா, ஐம்பது வயது வாழ்ந்தானா, அதெல்லாம் கிடையாது. அவன் இருக்கும் வரை என்ன செஞ்சான், அவன் வாழ்க்கையில் இருக்கும் வரை என்ன சாதித்தான். நம்முடைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் அகிம்சை, மகாத்மா காந்தியை உள்மனதோடு ஏற்றுக்கொண்டவர். என்ன சொன்னாரு? ஈராக்ல போர் நடக்கும் போது அமெரிக்காவிற்கு இந்தியாவில் பெட்ரோலிய பொருட்கள் நிரப்புவதற்கு இடமளிக்க கூடாதுன்னு முதல் குரல் கொடுத்தார். தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டோம், எந்த தேசம் மீது படையெடுத்தாலும் இப்படிப்பட்ட அந்நிய சக்திகளை நான் எதிர்ப்பேன்னார். அப்ப அவர் பிரதமர் கூட கிடையாது. இதோடு இந்தியாவோட முடிச்சுக்கல, உலக நாடுகளுக்கு பயணமானார். அமெரிக்காவிற்கு யாருக்கும் எரிபொருள் கொடுக்க கூடாது, எரிபொருள் நிரப்புவதற்கு அந்தந்த நாடுகள் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னார். துணிச்சலா நின்னார். ஆனால் அவர் இறந்தது இளைய வயதாக இருக்கலாம். இந்த தேசத்தில் மகாத்மா காந்தியுடைய பேரும் புகழும் எவ்வளவு காலம் இருக்கிறதோ அவ்வளவு காலம் தலைவர் ராஜீவ்காந்தியுடைய பேரும் புகழும் இருக்கும். அநீதியை எதிர்த்தவர், சமாதானத்தை விரும்பியவர். பஞ்சாயத்து ராஜ் சட்டம், நகர்பாலிகா சட்டத்தை படிச்சு பாருங்க, கண்ணுல தண்ணியா கொட்டும் படிக்கிறவனுக்கு. அது உணர்வோடு படிக்கணும். அவர் சொல்றார் ஒரு இடத்துல, இந்த நகர்பாலிகா சட்டம் நகர்ப்புறங்களில ஏழை எளிய மக்கள், குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள் பச்சை பேனாவில் கையை பிடிப்ப வேண்டும் என்றால் அவனுக்கு அதிகாரத்தை பெற்று தர வேண்டும். அதிகாரம் தானா கிடைக்காது, அரசாங்கம் அந்த அதிகாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். பஞ்சாயத்து ராஜ் சட்டம், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில ஒரு கிராமத்தில ஒருவன் பஞ்சாயத்து தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியாது, அது கட்டுப்பாடு. அதையெல்லாம் தகர்த்து எறிகிறார். பெண்களுக்கு இடஒதுக்கீடு, பெண்களும் பஞ்சாயத்து தலைவராக வேண்டும், ஊராட்சி மன்றத்தில் உட்கார வேண்டும், ஆண்கள் எல்லாம் முன்னாடி இருக்க வேண்டும். இந்த சட்டத்தை இயற்றினார். கடுமையான எதிர்ப்பு. நான் கூட கிறிஸ்டோபர் திலக் இங்க சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு. நாங்க தஞ்சாவூர்ல போகும்போது மணிசங்கர் ஐயர் வந்திருந்தாரு, எங்களுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாரு. அவர்கிட்ட பேசணும், இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை எப்படி உருவாக்குனீங்கன்னு. அப்ப கர்நாடகால ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டுடுச்சு. இதை ராஜீவ்காந்தி கிட்ட சொன்னோம். இதை நீங்க பெண் பஞ்சாயத்து ஊராட்சியா நீங்க ஒதுக்குறீங்களே, பெண் பஞ்சாயத்து ஊராட்சியா ஒதுக்குனால் நாங்கள் எல்லாம் கையை கட்டி நிக்கணுமா, இங்கெல்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இவரும் சட்ட சிக்கல் வந்துடக்கூடாது, அங்க லோக்கல்ல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தலைவர் ராஜீவ்காந்தி கிட்ட போய் சொன்னாராம். அப்படி ஒரு எண்ணங்கள் ஆண்களுக்கு இருந்தால் அந்த பெண்ணை தலைவராக்கி அந்த ஊராட்சி மன்ற தலைவராக உட்கார வைங்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களை நாம் நெஞ்சில ஏந்தி பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட செயல்களில் ஒருபோதும் காங்கிரஸ்காரர்கள் ஈடுபடக்கூடாது. எல்லாரும் நான் தலைவராக வரும்போது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா?
இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவர் நாலஞ்சு பேர் அடிச்சிட்டார், சட்டையை பிடிச்சிட்டார். அதுல இளைஞர் காங்கிரஸ் தலைவரும் ஒருத்தர் உதவாங்கினார். இவர் எத்தனை பேர் அடிக்க போறாரு தெரியல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் மகாத்மா காந்தியை படித்தவன், தலைவர் ராஜீவ் காந்தியை உள்வாங்கியவன். அங்கே எங்களுடைய ஊரிலே கிராமத்திலே அவர் எங்களுக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார், உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவனும் இன்று வாழும் ராஜீவ் காந்தியாக இருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை உள்ளார ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு அகிம்சையில் தான் நம்பிக்கை இருக்கும், வன்முறையில் நம்பிக்கை இருக்காது. ஒருபோதும் இதில் ஈடுபட மாட்டேன். ஒன்றரை வருஷம் ஆக போகுது. யாரையாவது அதிர்ந்து பேசியிருக்குமா? சட்டையை பிடிச்சிருக்கிறோமா? அடிச்சிருக்குமா? சொல்லுங்க. இந்த நரேஷ்குமார்னு ஒருத்தர் அரக்கோணத்துல வரும்போதெல்லாம் கேட்பாரு, என்ன அடிச்சு போட்டார் தலைவர், அடிச்சு போட்டார் தலைவர், நீங்க கேட்கல கேட்கல. வயதுல பெரியவர், அவன் அப்பா மாதிரி நீ போயிட்டு வா அப்படின்னு பெருந்தன்மையோட அவர் போயிட்டு அந்த தம்பிக்கிட்ட போயிட்டு சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். எதுக்காக சொல்றேன்னா, எல்லா வீரமும் எல்லோருக்கும் இருக்கு. அந்த வீரத்தை எங்க காட்ட வேண்டும்? அங்க காட்டணும். யார்கிட்ட காட்டணும் நம்ம வீரத்தை? ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இந்த மண்ணில் மதவாதத்தையும் பாசிசத்தையும் விதைக்கிறது என்றால் அங்கே என்னுடைய வீரம் ஈடுபடும். அங்க நிப்போம் நாங்க வீரனா. என்னுடைய தோழர்கள்கிட்டயோ தோழமை கட்சி தோழர்கள்கிட்டயோ இந்த மண்ணில் வாழ்கின்ற அப்பாவி மக்கள்கிட்டயோ வீரத்தை காட்டினால் அதுக்கு பேர் வீரம் கிடையாது, கோழைத்தனம். அதையெல்லாம் இளைஞர்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தம்பி சூர்யா அவர்களுக்கு இந்த அறிவுரையை வழங்கி வருகிறேன். நாளை முதல் நீங்கள் மகாத்மா காந்தியுடைய புத்தகத்தை எல்லோருக்கும் ஒரு ஒரு புத்தகத்தை கொடுத்து அதை படிக்க சொல்லுங்கள். வர்தாவில கேம்ப் நடக்கிறது, அங்கே உங்களுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து சென்று அந்த பயிற்சியில நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் வரலாறு படைத்தார் என்று சூர்யா அவர்கள் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அவரோடு இருக்கிற தோழர்கள் எல்லாம் தலைவர் பெருமக்களாக அடுத்த கட்ட தலைவருக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் தான் அடுத்த கட்ட தலைவர்கள். நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறது, மாமன்ற உறுப்பினர் வருகிறது என்றால் இங்கே கே சுரேஷ் அவர்கள் நம்முடைய பொறுப்பாளர் சொன்னார், வருத்தப்பட்டு சொன்னார். நாளைக்கு நான் அவர்கிட்ட பட்டியல் கொடுத்து இது ஏஐசிசியில் நீங்க கிளியரன்ஸ் வாங்கி கொடுங்கன்னா வாங்கி கொடுப்பாரா? சண்டை போடுறவங்க சார், இங்கேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சட்டமன்றத்துல போனா என்ன பண்ணுவாங்க இவங்க? மாநகராட்சியில போனா என்ன பண்ணுவாங்க? நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன்ட்டுவார். ஆகையால் உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டாம். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். என் தம்பிகளுக்கு, என் குடும்பத்துல ஒரு அண்ணன் நல்லா இருப்பான், ஒரு தம்பி நல்லா இருப்பான், ஒரு தம்பி கொஞ்சம் முரடனா இருப்பான். அந்த முரட்டு தம்பி நான் எப்படி பக்குவப்படுத்துறது? அந்த முரட்டு தம்பி எப்படி மோல்டு பண்ணி கொண்டாடுறது? அவனை நல்வழிப்படுத்துவது தான் லீடர்ஷிப்புடைய குவாலிட்டி. அதை தான் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டும். இன்றோடு எந்த சம்பவங்கள் நடந்தாலும் மறைந்திருந்து நடந்த சம்பவத்திற்கும் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதற்கும் கேமரா ஒடிக்கப்பட்டதற்கும் அதை நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறோம். தலைவர்கள் நாளை பார்த்து அதற்கு விசாரணை செய்து யாரிடம் அந்த புகார் அளிக்க வேண்டுமோ யாரிடம் கொடுக்கணும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரே ஒரு செய்தி தான், தலைவர் ராகுல் காந்தி மட்டும் உழைச்சா போதுமா? அவரு மட்டும் மேகாலயான்றாங்க, மணிப்பூர்ன்றாங்க, மகாராஷ்டிரான்றாங்க, பீகார் போறாரு.
இன்னும் இரண்டு தினங்கள்ல ஜார்க்கண்ட் போக போறாருன்றாங்க. அப்ப அப்படி இப்ப அவர் மட்டும் உழைச்சிட்டு இருக்கணும், நாம மட்டும் சொகுசா நான் தலைவனாகணும், நான் தலைவனாகணும், நான் தலைவனாவதற்காக ஒரு பட்டாளத்தை வைத்துக் கொள்ளுவேன், நான் தலைவராவதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னா எல்லாரும் விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. நான் தலைவராக இருக்கும் வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் எந்தவித கலவரமும் எந்தவித சிக்கலும் வராமல் நான் பாதுகாப்பேன். ஒரு ஒரு தொண்டனையும் ஒரு தலைவன் தன்னுடைய கண்ணை எப்படி இமை பாதுகாக்கிறதோ அப்படி பாதுகாக்கிறவன் தான் தலைவனாக இருப்பான் என்பதை நாங்கள் சிறிய வயதிலே படித்து விட்டு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில எதற்கும் இடம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கெல்லாம் சிறிய வயதுல எல்லாவற்றையும் பார்த்து விட்டு தான் இன்று மகாத்மா காந்தியுடைய புத்தகத்தை படித்து விட்டு நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஆசிரியர்கள் நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், தலைவர்கள் நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அன்னைக்கு கிருஷ்ணசாமின்னா அவருக்கு என்ன வயது, அவருடைய சீனியாரிட்டி என்ன? இன்றைக்கும் பாருங்க, அவரு எந்த கூட்டத்துக்கு கேட்டாலும் ஆர்ப்பாட்டத்துக்கு வரீங்களான்னு தயங்க தயங்க கேட்டா நான் வரேன், மேடை ஏறுறேன் அப்படின்றாரு. நமக்கு மனசெல்லாம் சங்கடமா இருக்கும், இந்த வயசுல இவர் போய் சங்கடப்படுத்துறோமோ அப்படின்னு. இப்படிப்பட்ட தலைவர்களை நாம் பெற்றிருக்கிறோம். அண்ணன் தங்கபாலுக்குள்ள அனுபவங்கள், இளைஞர்களாக இருந்தாலும் இங்க இருக்கின்ற இந்த யூத் காங்கிரஸ் ஐக்கான் என்றால் அது சுரேஷ் ஹெக்டேன்னு சொல்லுவாங்க. முதல் முதல் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போதே யூத் காங்கிரஸ் கட்டமைப்பதற்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எதற்காக சொல்லுங்க, நீங்கள் எல்லாம் தலைவராக வளர வேண்டும். யாரும் எனக்கு எதிரிகள் இல்லை. சில பேர் பயப்படுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நான் என்கிட்ட வரும்போது, சார் அவர் எனக்கு எதிராக போயிட்டு உள்ள சொல்லுவாரு, அவர் எனக்கு எடுத்துருவாரு, ஏன் உனக்கு எடுக்கிறாரு, ஏன் உனக்கு எதிராக பேசுறாரு? ரெண்டு விஷயம் இருக்கு. நேர்மையா நீங்க தலை நிமிர்ந்து நின்னீங்கன்னா அதுக்கு எதிர்ப்புறோம், அதை எதிர்கொள்ளலாம், அதை இயற்கை பார்த்துக்கும். இயற்கை எப்படி பார்க்கும்? கெடுவான் கெடு நடைப்பான். என்னை உழைக்கிற எங்கள் இளைஞர் காங்கிரஸ் தம்பிகளை யாராவது கெடுக்கிறேன் என்று நினைத்தால் அவன் கெட்டு போவான். இதுதான் சிறிய வயசுல நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, நீ தப்பு பண்ணா அவன் உன்னை என்ன சொல்லுவான்? புகார் தான் சொல்லுவான். மனதோடு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர் தொடர்ந்து ப்ராப்ளம் கிரியேட்டர் அவரு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பார். யாருக்காக பிரச்சனை பண்ணுவாரு? மக்களுக்காக போராட்டம் பண்ணுவாரா? மக்கள் பிரச்சனை பண்ண- அவருக்காக பிரச்சனை பண்ணுவார். அதையெல்லாம் நாம் விலக்கி செய்து விட்டு மாபெரும் தலைவராக இளைஞர் காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து ஒவ்வொருவரும் மணிகளாக இருக்கிறார்கள். இந்த மணிகளை கோர்த்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய இளைஞர்களை பாருங்கள், இளைஞர் பட்டாளத்தை பாருங்கள், ஒற்றுமையாக யூனிட்டியாக இவர்கள் பணியாற்றுகிறார்கள். இப்படிப்பட்ட இளைஞர் காங்கிரஸ் இந்தியாவில் எங்கேயாவது இருக்கிறதா என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணனே நான் சொன்னேன், ஒரு வித்தியாசமாக நாம் செய்ய வேண்டும். இந்தியாவில எல்லோரும் திரும்பி பார்க்க வேண்டும், உழைக்கணும். எங்க பழவூர் செல்வராஜ் அண்ணன் வந்திருக்காரு, அவருக்கு தெரியும். நாலஞ்சு நாளும் அவரும் சரவணகுமாரெல்லாம் கூட இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வால்பாறையில மலைவாழ் மக்களுக்கு பிரச்சனை போன மூணு மணி வரைக்கும் காலையில பேசிட்டு நாலு மணிக்கு வந்து படுத்த ஏழு மணிக்கு எழுந்து கீழே இறங்கி வந்தோம். கீழே இறங்கி வந்து பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டத்துல விஎம்சி மனோகரன் அவருடைய பொதுக்கூட்டத்துல புதன்கிழமை இரவு கலந்துட்டோம்.
வியாழக்கிழமை காலையில நீலகிரியில் அங்க இருக்கிற படுகாயின மக்களுக்கு பிரச்சனை, அவர்களுக்கு சர்டிபிகேட் சான்றிதழ் பிரச்சனைகள், தேயிலை பிரச்சனை, அதுக்கப்புறம் பேருந்து பிரச்சனை எல்லாத்தையும் இவங்கெல்லாம் நம்ம கூட்டத்துக்கு எல்லோரும் வந்திருந்தாங்க. அதெல்லாம் தீர்த்துட்டு வந்து கீழே வரோம். கீழே வரும்போது காந்தல் நாகராஜ் இறந்துட்டார். அவர் வீட்டில் போயிட்டு துக்கம் விசாரிக்கிறோம். காந்தல் நாகராஜ் இறங்கினோடனே மேட்டுப்பாளையத்துல இன்னொரு ஒரு கோபாலகிருஷ்ணன் நினைக்கிறேன் ஒருத்தர் இறந்துட்டாரு. அவங்க மகனை போய் விசாரிக்கிறது. பெரிய தலைவர் ஒரு காலத்துல. அவர்களெல்லாம் விட்டு விடக்கூடாது, வேர்களை தேடி என்ற போய் அவர்களை நம்ம ஆறுதல் சொல்லணும், இரங்கல் தெரிவிக்கணும். நேரம் அவர் வீட்டுக்கு போகணும். அங்கிருந்து போன உடனே தென்றல் நாகராஜன் ஒருத்தர் நான்காம் கட்டமாக ஒரு கேன்சர் தாக்கி இருக்கு. அவரை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நாங்கள் ஐந்து லட்சம் ரூபாயை தருகிறோம் என்று அவர் மனைவி மக்களிடம் உறுதி கொடுத்து விட்டு அங்கிருந்து பதினோரு மணிக்கு பிளைட்டு பிடிச்சி ஒன்றரை மணிக்கு டெல்லிக்கு போயிட்டு ரெண்டரை மணிக்கு தங்குற இடத்துக்கு போயிட்டு மூணு மணிக்கு படுத்து ஆறு மணிக்கு எழுந்து ரொட்டைன் ஒர்க் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் பதினோரு மணி பிளைட்டு நானும் ரூபி மனோகரன் அவர்களும் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களும் சென்னைக்கு நேற்றுக்கு வந்து இறங்கும் போது காலையில ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு வந்துட்டு அங்கேயே படுத்திருந்து அஞ்சு நாற்பது பிளைட்டு பிடிச்சி தூத்துக்குடிக்கு போயிட்டு ஆணவ படுகொலை செய்த கவினி வீட்டு பெற்றோர்களையும் நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், ஊர்வசி அமிர்தராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புருஸ் எல்லோரும் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து பன்னெண்டரை மணி பிளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்து தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை போட்டுட்டு அவருடைய நினைவு நாள் அங்கிருந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறோம், மூணு மணி நேரம் தான் தூங்குறோம். எதற்காக? தலைவர் ராகுல் காந்தி மட்டும் உழைத்தால் போதாத, நாம் உழைக்க வேண்டும். இன்னைக்கு கிராம கமிட்டி, கிராம கமிட்டியில எழுபத்தைந்து விழுக்காடை நாம் எட்டி இருக்கிறோம். ஆதாரப்பூர்வமாக. இது சும்மா கிராம கமிட்டினா ரூம்ல உட்காந்து ரூம் போட்டு எழுதுறதுலாம் கிடையாது. அவர்கள் கியூஆர் கொடுக்கிறோம், வெரிஃபிகேஷன் பண்றோம், ஐடி ரூம்ல ரெக்கார்ட் பண்றோம், டாட்டா பேஸ் கிரியேட் பண்றோம். நான் உங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன் வசந்தராஜ் கிட்ட, ஒரு தவறு நடந்திருந்தாலும் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லுவார்கள். ஒரு பானை பாலில் ஒரு விஷம் கலந்தாலும் விஷம்தான். ஒரே ஒரு தவறு நடந்தாலும் அனைத்தும் கெட்டுவிடும். கவனமாக செய்யுங்கள், எச்சரிக்கையோடு செய்யுங்கள் என்று பண்ணிட்டு இருக்கோம். எல்லோருக்கும் ஸ்டைஃபண்ட் கொடுக்கிறோம். இன்னைக்கு நம்ம கட்சி காங்கிரஸ் எங்க இருக்குன்னு முன்னாடி எல்லாம் கேட்டாங்க பாருங்க. சட்டமன்ற உறுப்பினர் கேட்டா உங்க எங்க வேட்பாளர் இருக்காங்க, நகராட்சிக்கு கவுன்சிலர் இருக்குண்டா இந்த கடையத்துல எங்க உங்களுக்கு ஆள் இருக்காங்க. அப்ப நம்ம கிட்ட டாட்டா பேஸ் கிடையாது, கொடுக்க முடியாதுங்க இருக்காங்க. இப்ப மொபைல்லயே எடுத்து தட்டி கொடுக்கலாம். இங்க பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த கிராமங்களில தலைவர் இருக்கிறார், துணைத் தலைவர் இருக்கிறார், பொதுச் செயலாளர் இருக்கிறார், பொருளாளர் இருக்கிறார், செயலாளர் இருக்கிறார், பதினோரு செயற்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. திமுக மட்டும் தான் இருப்பாங்களா? அதிமுக மட்டும் தான் இருப்பாங்களா? காங்கிரஸ் பேரியக்கத்துக்கும் இருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில், அண்ணன் தங்கபாலு காலத்தில், அண்ணன் கிருஷ்ணசாமி காலத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இதற்காக இதெல்லாம் செய்கிறோம். தலைவர் ராகுல் காந்திக்கு நாம் ஏதாவது உதவி பண்ணணும்னா இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய கனவு என்ன? பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை பாண்டிச்சேரி உட்பட நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்றோம். அடுத்தது எத்தனை பண்ணணும்? காங்கிரஸ் சார்பா இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறணும். எனக்கெல்லாம் மனசுல என்ன கஷ்டம்னா, பதினஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் கூடுதலாக வெற்றி பெற்றிருந்தால் எங்களுடைய கனவு, எங்களுடைய எதிர்காலம், இந்த சமுதாயத்துடைய குரல், இந்த சமுதாயத்துடைய முகம், இந்திய தேசத்தின் ஒற்றை குரல் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருப்பாரே, அதை தவிர்க்க விட்டு விட்டோமே என்ற வேதனை. தமிழ்நாட்டிலே பத்து நாடாளுமன்றம் பாண்டிச்சேரி உட்பட இன்னும் கூடுதலாக பதினைந்து நாடாளுமன்றம் இருபத்தைந்து நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் எங்கள் தலைவரை பிரதமராக இருப்போம், உலகமே திரும்பி பார்த்திருக்கும். ஆனா இப்படியெல்லாம் நம்ம பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா இந்த கனவை தகர்ப்பதாக ஆகிவிடும். அதுதான் என்னுடைய வேதனை. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. என் அருமை சகோதரர்களை, என்னுடைய இளையவர்களாக தான் இருப்பீர்கள். ஒற்றுமையாக இணையுங்கள். நம்முடைய நோக்கம் என்ன? நான் தலைவன் நான் வந்திருக்கேங்க. தலைவர் ராகுல் காந்தி ஒரு முறை கேட்டார், சொல்லுங்க பாப்போம், தலைவர்னா என்ன குவாலிட்டி? ஒரு ஒரு தலைவனுக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, என்ன குவாலிட்டி சொல்லுங்க பாப்போம். ஒரு தலைவன் எப்படி உருவாவான்? ஒரு தலைவன் ஆயிரம் தலைவர்களை உருவாக்க வேண்டும். அந்த ஆயிரம் தலைவரும் ராணுவ வீரன் போல் இருக்க வேண்டும், தேசப்பற்று இருக்க வேண்டும், கட்சி பற்று இருக்க வேண்டும், தலைவருக்கு மிகவும் லாயலாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் இரவும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய மனசாட்சி நம்மளை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு வேளை நாளைக்கு போய் அந்த வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கலாம், இந்த போராட்டத்தை நாளைக்கு மறுநாள் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னா கூட உறுத்துது. ஒரு மனிதன் உழைத்துக் கொண்டிருக்கிறார், நாம் படுக்கலாமான்னு. ஆனா இதுல சிக்கல் வரும். இப்ப இளைஞர் காங்கிரஸ்ல வெற்றி பெற்று வந்திருக்கீங்களா, நல்லா ஒருத்தன் வேலை செஞ்சுட்டே இருப்பார், அவரை பத்தி போயிட்டு கோல் வைப்பாங்க, அவரை போய் தவறா சொல்லுவாங்க. அங்க சொல்றதுக்கு நாலு புரோகர் இருப்பாங்க, சார் அப்படி சார் மோசமான, அதுக்கு தயார் பண்ணுவாங்க. அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதீர்கள். வாழ்க்கை என்பது நீண்ட நெடிய காலம் கிடையாது. வாழ்க்கை என்பது குறுகிய காலம். ஒரு மனிதன் அறுபது வயது வாழ போகிறானா, எழுபது வயது வாழ போகிறானா, எண்பது வயதா தெரியாது, மேக்சிமம் நூறு வயது. இந்த காலகட்டத்தில் நீ என்ன செய்தாய்? எவரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவதூறுகள் வரட்டும், இளைஞர்களை பார்த்து அவதூறு பரப்புவார்கள், பிரச்சனையை உருவாக்குவார்கள். பிரச்சனையை உருவாக்குவதை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். நீங்கள் நேர்மையாக நடந்து கொண்டு தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், பிரதமராக வேண்டும் ஒற்றை இலக்கோடு நீங்கள் இந்த கட்சியை பலப்படுத்துங்கள். அதுதான் என்னுடைய உங்களுடைய உங்களுக்கு ஆற்றக்கூடிய உரையாக இருக்கும். ஆகவே எல்லா தலைவர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், என்னுடைய கனவுகள் எல்லாம், என்னுடைய ஆசை எல்லாம் ஒவ்வொருவரும் தலைவராக வேண்டும். பத்து செடிகளை நடுகிறோம், ஒன்று பட்டு போய்விட்டால் கூட கவலைப்படுவோம், ஐயோ இது வீணாக போய்விட்டது என்று. அதுக்கும் தண்ணி ஊற்றுவோம், அதுக்கும் உரம் போடுவோம், அது பட்டு போயிடும்.
என்ன காரணம் தெரியாது, அதனுடைய செயல் அது மாதிரி. ஆனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் நூறு பேர் இருக்கிறீர்கள் நிர்வாகி என்றால் நூறு பேரும் மாபெரும் தலைவராக வளர்ந்து இந்த தேசத்திற்காக நீங்கள் உழைக்க வேண்டும், தலைவர் ராகுல் காந்திக்காக நீங்களுடைய கனவை நினைவாக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய அறைகூவலாக உங்களுக்கு சொல்லுகின்ற வாழ்த்து செய்தியாக இருக்கிறேன். ஒற்றுமையாக பணியாற்றுங்கள். அம்மையார் சரி பேர் என்ன? சாகரிகா சாகரிகா அவர்கள் தொடர்ந்து இந்த பணியில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் குருநாதராக உட்கார்ந்து கொண்டிருக்கிற சுரேஷ் ஹெக்டே அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நான் அவரை போய் பார்ப்பேன். சுரேஷ் ஹெக்டே வந்து ஒரு கார்னர் ரூம்ல உட்காந்துருப்பார், ஏஐசிசில ஒரு corner room, A I C C secretary incharge youth Congress. பார்த்தோன்னே சாய்பாபா மாதிரி சைலண்டா உட்காந்துருப்பார், யாருக்கிட்டே பேச மாட்டார். வேலை பார்க்குறீங்களாப்பா, நல்லா வேலை பாருங்க, நல்லா வேலை பாருங்கன்னுவார். அமைதியா உட்காந்துருப்பார். அதான் ஒரு மனுஷன் சித்தர் மாதிரி உட்காந்துருக்காரு, என்ன வயசு, ஒரு அறுபது வயசு இருக்குமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், உன்னை விட சின்ன வயசு சார், அவர் யங்ஸ்டர். அப்ப எவ்வளவு பக்குவப்பட்டு ஒரு தலைமை பண்பை அவர்கள் வளர்த்து வைத்திருக்கிறார்கள். இந்த தலைமை பண்பை வளர்த்து, பதவி இருந்தாலும் ஒரே மாதிரி, பதவி இல்லைனாலும் ஒரு மாதிரி. இப்ப பதவி இருந்தா தான் இப்படி இருக்கணும், பதவி பதவி எல்லாம் இதோட மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கு தான் நான் அடிக்கடி நான் போற கூட்டத்தெல்லாம் நிறைய நண்பர்கிட்ட சொல்லுவேன், வாழ்க்கையில ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை ஒரு புத்தகத்தை படியுங்கள். நான் காங்கிரசுடைய அலுவலகத்தில் பெட்டகமாக வைத்திருக்கிறேன், ஓமந்தூரார் புத்தகத்தை படிங்கள் சொல்லுவேன். பெருந்தலைவர் காமராஜர் புத்தகம், மகாத்மா காந்தி, நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஆனா ஒரு இடத்துல சொல்றாரு ஓமந்தூரார், எப்பொழுது இந்த பதவியை பிறருக்கு நான் மாற்றி கொடுத்தனோ அன்றைக்கு மனநிறைவோடு மகிழ்ச்சியாக இருந்தேன், அன்றுதான் முழுமையாக தூங்கினேன்றார். அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, இவ்வளவு பெரிய பதவியை, தலைவர் பதவியை, தலைமை பதவியை, முதலமைச்சர் பதவி வைத்திருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது தவறு நடந்தால் இந்த சமூகம் நம்மளை பழியாக சொல்லிவிடுமோ, யாராவது கை காட்டி விடுவார்களோ, ஆனால் நான் மனநிறைவோடு பணியாற்றினேன். எப்பொழுது இதை மாற்றி இன்னொருக்கு கொடுத்தோனோ அதுதான் எனக்கு மனநிறைவான நாள். அந்த மனநிலையில் தான் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். இளைஞர் காங்கிரஸ் சார்ந்தவர்களும் இருக்க வேண்டும். பதவி இன்று வரும், நாளைக்கு போகும். ஆனால் ஒருவருடைய தனிநபருடைய குவாலிட்டி என்று சொல்லுகிறார்கள், நற்பண்புகள், குணங்கள், அது மாறக்கூடாது. எப்பவுமே நாம் நாம இருக்க வேண்டும். இன்னைக்கு பதவி இருக்கும், போயிடும். இன்னைக்கு ஒருத்தர் வந்தாருன்னா இங்க ஆபீஸ்ல வரும்போது நான் பார்ப்பேன், கஞ்சி சேர்ந்த புதுசுல சைலண்டா அங்க நின்றுட்டு இருப்பேன். இருநூறு கார் வரும் பின்னாடி, தலைவர் வர, ஐயா வரார், ஐயா வரார், ஐயா வரார், தலைவர் வரார். யார் யா ஐயா தலைவர்? கிறிஸ்டோபர் பாக்குறாரு. நானும் அவரும் கூட பேசியிருக்கோம் தஞ்சாவூர்ல பார்த்து. அவரை மாட்ட விடுறேன் நான். அப்புறம் பார்த்த உடனே அவ்வளோ மரியாதைக்குரிய தலைவர், எல்லாம் கரெக்டு தான். ஆனா இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு சொல்லுங்க? ஒரு தலைவன் போகிறான்னா இருநூறு காரை பின்னாடி போனவர் இன்னைக்கு எங்க இருக்காரு அவர்? தனியா நீங்க நான் பாக்குறேன், என் பின்னாடி எப்பவுமே வரும் ஒரு நாலஞ்சு பேர் நண்பர்கள் பேசிட்டு இருக்காங்க, தனியா ஒரு பேக் எடுத்துட்டு போறாரு. அந்த நிலைக்கு எந்த காலத்திலும் போகக்கூடாது.
இப்படியும் போகக்கூடாது, அப்படியும் போகக்கூடாது. நம்முடைய நிலைமை, நம்ம என்ன, நம்ம உயரம் என்ன, நம்முடைய ஆழம் என்ன, நம்முடைய அளவுகோல் என்ன, அதை புரிஞ்சுட்டு வாழ்ந்தா அந்த வாழ்க்கையுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை எந்த வாழ்க்கையும் இருக்க முடியாது. வென்றான் வென்றான் வென்று கொண்டே இருக்கிறான் என்ற வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. நூறு பேர் வராங்க, மாலை போடுறாங்க, சால்வை போடுறாங்க, எல்லாம் பெருசு பெருசா பட்டாசு வெடிக்கிறாங்க, சாரட் வண்டியில கூட்டிட்டு போறாங்க, நூறு கார் வருதுன்னா அது வாழ்க்கை கிடையாது. ஒரு ஒரு ஊரிலும் ஒரு ஒரு கிராமத்திலும் ஒரு ஒரு ஊராட்சியிலும் நீங்கள் தலைவர் பெருமக்களை உருவாக்கி இவன் தான் தலைவன், இவன் தான் தலைவன், தலைவரா உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க பாருங்க. அவன் திரும்பி பார்க்கறான், அவன் பின்னாடி வரான், நன்றியோடு இருக்கிறான், இல்ல தலைவர் வாழ்கன்னு சொல்ல மாட்டேன்றான், இல்ல இன்னைக்கு இந்த அணியில இருக்கான், நாளைக்கு அந்த அணியில மாறிட்டான், அதை பத்தியே கவலைப்படாதீங்க. மனசாட்சி உள்ளவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். உங்கள் மனசு என்பது மகிழ்ச்சியோடு இருக்கும், பெருமையோடு இருக்கும். இப்படி நாம் வாழ கற்றுக்கொள்வோம். இதுதான் தம்பி சூர்யா புதியதாக பொறுப்பேற்றவருக்கும் அருமை தம்பிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உரையாக இதை நான் நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் சரி, சாகரிகா அம்மையாரிடம் நீங்கள் தொடர்ந்து மாதம் ஒரு முறை வர வேண்டும். உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக செய்து கொடுக்க வேண்டுமோ எல்லாத்தையும் செய்து கொடுப்போம். மாவட்ட தலைவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். எல்லோரும் சேர்ந்து தலைவர் ராகுல் காந்தியுடைய காலம் இந்த காலம், இந்த காலத்தில் நாம் ஒற்றுமையாக இந்த கட்சியை வலுத்தோம், வென்றெடுத்தோம் என்ற வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும். கடைசியாக ஒரு வேண்டுகோள், என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பேரன் பாடியை விட யூத் காங்கிரஸ் பெரிதாக வளர்ந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை டெல்லி கேட்க வேண்டும். பேரன் பாட்டியா பேரன் பாடி இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, யூத் காங்கிரஸ் வேலை பார்க்குது. ஆனா பேரன் பாடி ஒண்ணுமே இல்லைங்க தமிழ்நாட்டுல. யூத் காங்கிரஸ் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அவர்கள் தனியா பூத் கமிட்டி போடுறாங்க, அவங்க தனியா கிராம கமிட்டி போடுறாங்க. அந்த இயக்கம் அப்படி இருக்குன்னு சொல்லணும். அந்த பெயரை எடுப்பதற்கு நீங்கள் எல்லோரும் முயற்சி பண்ணணும். அப்படி இருந்தா முதல் மகிழ்ச்சி அடைகிறோம் தமிழ்நாட்டுல நானும் இங்க இருக்கின்ற தலைவர் பெருமக்களுமாக தான் இருப்போம் என்று கூறி, நீங்கள் பேரன்பாடிக்கு இணையாக, குறைந்தபட்சம் இணையாக நீங்கள் பணியாற்றுங்கள். இதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.